அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது 30 நொடி இந்த படத்தை பார்த்தால் போதும், நீங்கள் நினைத்தது நடக்கும். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில இன்ட்ரோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வீடியோட கான்செப்ட் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணால் நமக்கு நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டால் மட்டும்தான் அந்த விஷயமே நமக்கு கிடைக்கும். ஸோ அதில் நம்ம தெளிவுபடிக்கணும். நமக்கு எந்த பொருள் நமக்கு வேணும்னு நம்ம நினச்சோமோ அதான் நமக்கு கிடைக்குமே தவிர நம்ம நினைக்காத விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்காது. ஒன்று, நீங்கள் அதை வேணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை அந்த விஷயத்தை வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. லைக் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடன் பிரச்சனை இருக்குன்னா அதை வந்து நீங்கள் தான் உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்திருப்பீங்களே தவிர வேற யாருமே உங்களுக்கே தெரியாமல் கொண்டு வர முடியாது. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் நம்மகிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு பைக் வச்சிருக்கீங்கன்னா அந்த பைக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட பைக்கு தான் உங்ககிட்ட இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம விருப்பப்பட்டதான். இது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஆசைப்படுறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து நினச்சிட்டே இருப்போம். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதில் வந்து பைக் வாங்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. நான் பைக்கு வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சப்ப வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக் தான் எனக்கு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினச்சி ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கை நான் டெய்லி ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி, ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கை நான் டெய்லி பார்க்குற மாதிரி பார்க்கும்போதெல்லாம் இது என் பைக், இது என் பைக், இது என் பைக் நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அப்படி சொல்கிறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த எண்ணங்கள் வந்து என் ஆழ் மனதில் பதிய ஆரம்பிக்கும். எந்த விஷயம் என் ஆழ் மனதில் பதியுதோ அது எல்லாமே நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அவ்வளோதான். ஸோ ஒரு எந்த விஷயம் நம்மளோட ஆழ் மனதில் பதியுதோ அந்த விஷயங்கள் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையிலே நடக்கும். ஓகே, ஆழ் மனதில் பதியக்கூடிய எல்லா விஷயங்களுமே நடக்குமான்னு கேட்டிங்கன்னா 100% எல்லாமே நடக்கும். உடனே நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா சொல்ல போனால் ஒரு நாளைக்கு ஒரு விஷயமாவது உங்கள் ஆழ்மனதில் பதிய ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம ஆழ்மனதில் பதிஞ்சிட்டே தான் இருக்குமே. ஆனால் அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது எதுவோ அதெல்லாம் வந்து முதலையும், முக்கியம் இல்லாத வந்து பொறுமையாக நடக்கும். இதில் முக்கியமானது எது, முக்கியம் இல்லாத எது, நம்ம மனம் எப்படி ஏற்றுக்கும் அப்படின்னீங்கன்னா, எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக நம்ம வந்து யோசிக்கிறோமோ, எந்த விஷயத்தை அதிகமாக நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் முக்கியமான விஷயம். எதை நம்ம வந்து கேர் பண்ணிக்காம இருக்கிறோமோ, கண்டுக்காம இருக்கிறோமோ அதெல்லாம் வந்து முக்கியம் இல்லாத விஷயம் அப்படின்னு நம்ம மனம் பிரிச்சுக்கும். ஸோ எந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப அதிகமாக தீவிரமாக சிந்திச்சுட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள்லாம் உங்கள் ஆழ் மனதில் முதல் இடத்துக்கு வரும். அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷன் என்னங்கிறது என்னன்னா, நம்மளுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயம் பதிஞ்ச அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நடக்கும். இதுதான் பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு சின்ன விஷயங்கள் சொல்லிடுறேன். நம்மளோட ஆழ் மனதில் ஒரு விஷயம் பதியறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. தொடர்ந்து ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டோ பேசிட்டோ நினச்சிட்டோ இருந்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஆழ் மனதில் பதிய ஆரம்பிக்கும். ஆனால் வேகமாக பதியுமான்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. டெய்லி நீங்கள் வந்து நான் ஒரு கோடீஸ்வரன், நான் ஒரு கோடீஸ்வரன், நான் ஒரு கோடீஸ்வரன் நீங்கள் 1000 தடவை லட்சம் தடவை டெய்லி சொன்னாலும் நீங்கள் கோடீஸ்வரன் ஆவீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆவீங்க. ஆனால் அதுக்கான டைம், நேரங்கள் ரொம்ப எடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வாய் வார்த்தையாக சொல்லிட்டு இருக்கிறீங்க.
வாய் வார்த்தையாக சொல்லும்போது அது வந்து உங்கள் மனதில் பதியாது. உங்கள் மனசில் அது பதியணும் அப்படின்னா முதல்ல அதை நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்பக்கூடிய விஷயங்கள் தான் உங்கள் ஆழ் மனதில் பதிய ஆரம்பிக்கும். எப்படி நம்பணும்னா, நான் ஒரு கோடீஸ்வரன் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் நம்பணும். உங்களைய நான் ஒரு கோடீஸ்வரன், இதுக்கு நான் தகுதியானவர், நான் தான் கோடீஸ்வரன் அப்படின்னு நீங்கள் முதல்ல உங்களை நம்பினா மட்டும்தான் அந்த விஷயம் உங்கள் ஆழ் மனதில் பதியும். சரி, நான் என்னைய கோடீஸ்வரன் முழுசாக நம்புகிறேன், அப்போ அது என் ஆழ் மனதில் பதிஞ்சிருமா, அப்போ நான் உடனே கோடீஸ்வரன் ஆயிடுவான்னு கேட்டிங்கன்னா அங்கேயும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் முழுசாக அதை நம்பினாலுமே என் ஆழ் மனதில் போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாயிண்ட் தேவை. என்னன்னா, உணர்வு பூர்வமாக நான் பண்ணணும், அவ்வளோதான். நான் கோடீஸ்வரன் அப்படின்னு நான் சொல்லும்போது நான் அதை உணர்வாக பார்க்கணும், அதை வந்து நான் ஃபீல் பண்ணணும். உண்மையிலே நான் ஒரு கோடீஸ்வரன் அப்படின்னு நான் நம்பணும். அதை நான் சொல்லும்போது நான் என்னைய ஒரு கோடீஸ்வரனாகவே நினைக்கணும், நான் கோடீஸ்வரனாகவே வாழணும். இந்த செகண்ட் என்னை நான் கோடீஸ்வரன் சொல்லும்போது நான் கண்களை மூடிக்கிட்டு என்னன்னா உண்மையான கோடீஸ்வரனா கற்பனை பண்ணணும். அடுத்த நொடியிலிருந்து ஒரு கோடீஸ்வரங்க எப்படி தண்ணி குடிப்பாங்களோ அப்படி குடிக்கணும். ஒரு கோடீஸ்வரங்க எப்படிலாம் நடந்துப்பாங்களோ அப்படி நடக்கணும். உங்களை ஒரு கோடீஸ்வரனா நீங்க முழுசா நம்பணும். அதுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கணும். ஜஸ்ட் நான் கோடீஸ்வரன் சொல்லிட்டு அடுத்த நேரம் ஒரு ரூபாய்க்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறேன், ஐயோ எனக்கு ஒரு ரூபாவே கஷ்டமா இருக்கே, நான் எப்படி கோடீஸ்வரன் ஆக முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடியாது. இந்த செகண்ட் உங்களை கோடீஸ்வரனா நீங்க நினைச்சீங்கன்னா கோடீஸ்வரர்கள் எப்படி இருப்பார்களோ அந்த மாதிரியான உணர்வு கொண்டு வந்து அந்த மாதிரி நீங்க வாழ்ந்தீங்கன்னா அது உங்களை ஈர்க்க ஆரம்பிக்கும். அப்ப நீங்க கோடீஸ்வரர் ஆவீங்க. இதுதான் வந்து ஒரு பர்ஃபெக்டான லா ஆஃப் அட்ராக்ஷன். ஓகே, இது நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள உங்களால போக முடியும். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போறது ஸ்பைரல். ஸ்பைரல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒண்ணுமே கிடையாதுங்க. ஸ்பைரலுங்கிறது ஒரு ரொட்டேஷன் ஆகக்கூடிய நம்மளுடைய மூளையை குழப்பக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம மூளையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கச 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 கசன்னு ஓடிட்டு இருக்கும். இன்னைக்கு காலையிலேருந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் நடந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்ல போயிட்டு இருக்கும். இதெல்லாம் எல்லாமே உங்களோட மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இப்படி ஓடிட்டு இருக்கக்கூடிய மனதை வந்து கட்டுப்படுத்தி நிறுத்துறதுக்கு இந்த மாதிரி ஸ்பைரல் யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த ஸ்பைரலை வந்து நீங்கள் பார்க்கணும். இந்த ஸ்பைரலை நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, கூர்ந்து அதே கவனிக்கும் போது உங்களுடைய எண்ண அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிரெயினில் வந்து ஒரு இல்யூஷன் உருவாக ஆரம்பிக்கும். இல்லாத விஷயங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு இல்யூஷன் உங்களுடைய மூளையில் உருவாக ஆரம்பிக்கும். அந்த எண்ணங்கள் என்ன ஆகும்னா உங்களோட மூளையை கொஞ்சம் ஸ்தம்பிக்க ஆரம்பிக்கும். உங்களோட மூளையை ஸ்தம்பிக்கும் போது அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் நினைக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அது ரொம்ப வேகமாக உங்கள் ஆழ் மனதில் பதியும். எப்படி நினைக்கணும்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். முதல்ல உங்களுக்கு என்ன தேவையோ அதுவாகவே நீங்கள் இருக்கிறீங்கன்னு உணர்வுபூர்வமாக முழுசாக நீங்கள் நினைக்கணும். இதை வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை பண்ணும். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். 2 தடவை பண்ணால் மட்டும்தான் இது உங்களுக்கு நீங்கள் நினைச்சது ரொம்ப ரொம்ப வேகமாக உங்களுக்கு நடக்கும். இது எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களை ஒரு விதமாக தூண்டும். எப்படி தூண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் வந்து சொன்ன மாதிரி ஒரு கோடீஸ்வரன் ஆகும்னு நினைக்கிறீங்கன்னா, சடனாக வந்து பார்த்தீங்கன்னா நீ போய் அந்த வேலை பண்ணு, உனக்கு சக்ஸஸ் ஆகும் உங்கள் மனம் சொல்லும். ஆனால் அந்த நேரத்தில் அதை நான் பண்ணுறதுக்கு அதுக்கான எனக்கு சரியான நேரம் வரல, இல்லை எனக்கு அதுக்கான பணம் கிடைக்கல, இல்லை அது எனக்கான ஃப்ரெண்ட்ஸும் கிடைக்கல அப்படின்ட்டு நீங்கள் அதை தள்ளி போடக்கூடாது. இறங்கிருங்க முதல்ல. அது உங்கள் மனம் வந்து அந்த வேலை செய்யின்னு சொல்லிச்சுன்னா உடனே நீங்கள் அதை இறங்கிடணும். இறங்கின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தோல்விகள் வரலாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும். சரி, இப்போ நம்ம இதை எப்படி பண்ணணும் என்னமான்னு பார்க்கலாம். முதல்ல பண்ண வேண்டிய நேரம் எதுனா ஃபஸ்ட்டு நைட்டு பண்ணணும். நைட்டு வந்து நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, நீங்கள் ஒரு 10 மணிக்கு தூங்குவீங்கன்னா 8 மணிக்கெலாம் சாப்பிட்ருக்கணும். ஒரு நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணிக்கெலாம் ஜீரணம் ஆகிருக்கணும். அதில் கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் நடந்துலாம் பண்ணி ஜீரணமாக்கிட்டு அதன் பிறகு ஒரு 9:30 மணிக்கெலாம் நீங்கள் போய் அமைதியாக உட்காருங்க. உட்காந்து நல்லா மூச்சை இழுத்து மூச்சை வெளியிட்டுட்டே இருங்க. இப்படி விடும்போது உங்களோட மனம் அமைதியாக ஆரம்பிக்கும், ஒரு நிலை வரும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பைரலை தொடர்ந்து பாருங்க. ஸ்பைரலை தொடர்ந்து வந்து நீங்கள் பார்க்கும்போது என்னாகும், கண் சிமிட்டாமல் பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி உங்கள் மூளையில் ஒரு பிளாக் வரும். அந்த பிளாக் வரும்போது உங்களோட கண்களை மூடினீங்கன்னா அந்த ஸ்பைரல் வந்து உங்கள் கண்ணுக்குள்ளார தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் பார்க்கணும். கண்களை மூட்டு அந்த ஸ்பைரல் கண்ணுக்குள்ளே ஓடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஃபீல் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை திரும்ப திரும்ப உணர்வு பூர்வமாக சொல்லுங்கள். சும்மா ஒரு கடமைக்கு பேச்சுக்குன்னு சொல்லாமல் உணர்வு பூர்வமாக சொல்லிட்டு அப்படியே படுத்து தூங்குங்க. அதன் பிறகு டிவி பார்க்குறதோ மொபைல் பார்க்குறதோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட பேசுகிறதோ இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அதன் பிறகு உங்களுக்கு எந்த விஷயமும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்படியே நீங்கள் படுத்து தூங்க மட்டும்தான் செய்யணும். அப்படி தூங்குனீங்கன்னா காலையில் 4:30 மணிக்கு அலாரம் வச்சு டக்குன்னு எந்திரிங்க. ஏன் 4:30க்குன்னு நான் சொல்லி முடிக்கும்போது உங்களுக்கே தெரியும். 4:30க்கு எந்திரிச்சிட்டு நீங்கள் எந்திரிச்ச பிறகு ப்ரஷ் பண்ணணும் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அப்படியே வந்து திருப்பி இந்த ஸ்பைரல் நீங்கள் பார்க்கணும். ஸ்பைரலை வந்து கண்கள் சிமிட்டாமல் அதை பார்த்துட்டு திருப்பி கண்ணை மூடிட்டு நைட் என்ன நினச்சிங்களோ திரும்ப அதையவே நினச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் பக்கம் அந்த சிந்தனைகளுடைய இருந்துட்டு அதன் பிறகு எழுந்து போய் ப்ரஷ் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு, ஆனால் தூங்கிடக்கூடாது. ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உங்களோட மற்ற வேலைகள் பண்ணுங்க. மதியானமாக நீங்கள் தூங்கிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இதை பண்ணிட்டு உடனே நீங்கள் தூங்கிடாதீங்க. இது மாதிரி 2 தடவை நீங்கள் பண்ணுனீங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். ஆனால் எனக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு பண்ணுறவங்களுக்கு இது நடந்தே தீரும். சரி, இதில் என்னென்ன விஷயங்கள் இங்கே நடக்குதுங்கிறத நான் இன்னொரு சின்ன ஒரு இன்ட்ரோ உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நீங்கள் நைட்டு பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது அப்படியே உங்களோட ஆழ்மனது கிட்ட இருக்கும், ஆனால் ஆழ்மனதுக்குள்ளே போயிருக்காது. ஆனால் நீங்கள் நைட்டு ஃபுல்லாக நீங்கள் பண்ண விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட மூளையில் ஓடிட்டே இருக்கும். அது காலையில் எழுந்திருக்கும் போது உடனே நீங்கள் அலாரம் வச்சு டக்குன்னு பண்ணும்போது என்ன ஆகும்னா சடனாக உங்கள் ஆழ்மனதில் போகும். அந்த நேரத்தில் வந்து உங்கள் மனசில் வந்து அலாரம் வச்சு எடுக்கும்போது எந்த சிந்தனைகளுமே இல்லாமல் இருப்பீங்க. நைட்டாவது கொஞ்சம் நிறைய இன்னைக்கு நாள் முழுவதும் ஆன சிந்தனைகள் இருக்கும். ஆனால் காலையில் அலாரம் வச்சு எந்திரிக்கும் போது எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாமல் ரொம்ப பிளாங்காக இருப்பீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இதை பண்ணும்போது என்ன ஆகும்னா அப்படியே உங்கள் ஆழ்மனதில் போக ஆரம்பிக்கும். இந்த நாள் முழுவதுமே இதே எண்ண அலைகளோடு நீங்கள் இருப்பீங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனதில் இது முக்கியமான விஷயம் அப்படின்னு அவங்க ஆழ்மனதை நினைக்கும். அந்த ப்ரையாரிட்டிக்கு உங்களை கொண்டு வரும். உங்கள் aalmanam நீங்கள் விரும்பினதை உங்களுக்கு கொடுத்துரும். இவ்வளோதான். ஸோ இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயம். எதுவாக இருந்தாலும் உங்களால் அடைய முடியும். நீங்கள் நம்பக்கூடிய விஷயங்கள் நான் சொன்னதை தெளிவாக முதல்ல இருந்து இன்னொரு தடவை கூட போட்டு பாருங்க, புரிஞ்சுக்கோங்க, வரும். இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய கைகளில் ஏதாவது ஒரு முத்திரை வச்சுக்கோங்க. எனக்கு கேட்டிங்கன்னா சிறப்பான முத்திரை எதுனா சின் முத்திரை வைங்க. அது உங்களோட மனதை மேலும் கட்டுப்படுத்தும். நேராக நிமிர்ந்து உட்காந்து பண்ணுங்க, படுத்துட்டு பண்ணாதீங்க. அப்படி நிமிர்ந்து உட்காந்து பண்ணும்போது இதுக்கான பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரிசல்ட் ரொம்ப வேகமாக உங்களுக்கு கிடைக்கும். சரியாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க, வெற்றி நிச்சயம்.